Hi friends, Bhagyalakshmi serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ promo. இப்போ கோபி இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா ராதிகா ரொம்பவே பாவமா, நம்ம ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி என்னப்பா பேசிட்டு இருக்க? இந்த பாக்கியாவுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கல. இந்த ராதிகா வந்தாலன்னா அவ்வளோதான்ப்பா, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவா. அதெல்லாம் தேவையில்லப்பா, ராதிகா அங்கே இருக்கட்டும், நீ இங்கே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கோபி இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா, எனக்காக நீங்கள் பாக்கியா கிட்ட பேசி பாருங்கம்மா, ராதிகா இந்த வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருப்பா கோபி, இந்த ராதிகா கூட நீ பேசினாவே உனக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுதுப்பா. அவ இந்த வீட்டுக்கு வந்தாலன்னா அதுக்கப்புறமா உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். அதெல்லாம் பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாதுப்பா கோபி. இப்போ கோபி இருந்துட்டு, அம்மா இப்போ நான் ராதிகாவுக்காக பாக்கியா கிட்ட பேச தான் போகிறோமா, இப்போ ராதிகாவும் இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோபி இருந்துட்டு பாக்கியா கிட்ட பேச போகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.